أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியமும் பெரும் கருணையும் நிறைந்த எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, உங்கள் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தற்போது நாட்டில் முஸ்லிம்கள் அன்றாடம் நெருக்கடியை சந்தித்து வருகிறார்கள். தினம் தினம் ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து முஸ்லிம்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்தும் விதமான செயல்பாடுகளில் அரசாங்கமே ஈடுபடக்கூடிய ஒரு நிலைமையை நம்ம பார்க்கணும். கோயிலை கட்டினார்கள், அந்த சூடு அடங்குவதற்குள் அடுத்த மாதிரி ஒரு மசூதியை இடிப்பதற்கு பிளான் போட்டு விட்டார்கள். அதற்கு ஏற்ற மாதிரி நீதிமன்றங்களும் நடவடிக்கையை மேற்கொள்ளக்கூடிய ஒரு காட்சிகளை பார்க்கிறோம். அது நீதி நீதிமன்றங்களா அல்லது அவர்கள் நினைத்ததை செய்யக்கூடியவர்களா என்று கூட நமக்கு என்ன தோன்றுகிறது. சட்டத்தின் அடிப்படையில் நீதிகள் வழங்கப்படுவதில்லை என்பதை கண்கூடாவே பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் ஏற்படுகிறது. அதே மாதிரி இப்போ சிஏஏ நாங்கள் அமுல்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் பேசுகிறாரு, அதுவும் ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கிறது. இது எல்லாமே பார்த்தீர்கள் என்று சொன்னால் முஸ்லிம்களை மையப்படுத்தி அவர்களுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் செயல்படக்கூடிய ஒரு சூழலை நம்ம பார்க்கணும். அவர்கள் தொடர்ந்து பொய்யை சொல்லி வெற்றியும் பெற்று விட விடுகிறார்கள். அவர்களுடைய அந்த வெற்றி என்பது நமக்கு ஒரு விதமான சோர்வையும் ஏற்படுத்துகிறது, கலக்கத்தையும் ஏற்படுத்துகிறது, நம்பிக்கையின்மையும் ஏற்படுத்துகிறது, தளர்ச்சியையும் ஏற்படுத்துகிறது. வெளியில் பல பேர் பேசிக் கொண்டிருக்கிறோம், பல பேர் பேசாமலும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். உள்ளத்தில் இறைவனை பற்றிய தவறான எண்ணங்கள் கூட சில நேரத்தில் தோன்றக்கூடிய அளவுக்கு முஸ்லிம்களுடைய நிலைகள் பல்வேறு விதமான சோதனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு காட்சி தான் அரங்கேறி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த மாதிரி நேரத்தில் ஒரு முஸ்லீம் தனது நம்பிக்கையை எப்படி வைத்துக் கொள்ள வேண்டும், அந்த நம்பிக்கை எந்த அளவுக்கு அவனுக்கு உண்மையான ஒரு நம்பிக்கையாக இருக்கிறது, இறுதி வெற்றி யாருக்கு என்பந்த அந்த நிலையை நாம் அறிந்து வைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் நமது வாழ்க்கையில் நாம் எதிர்கொள்ளக்கூடிய அந்த பிரச்சனைகளை சரியான அளவுகோலில் எதிர்கொள்ளக்கூடியவர்களாக ஆவோம். இல்லை என்று சொன்னால் மனசோர்வு அடைந்து நமக்கு நம்பிக்கையிலே மிகப்பெரிய ஒரு குறைபாடு ஏற்படவும் வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. அப்போ நமது நம்பிக்கையை சரியான முறையில் நாம் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த நம்பிக்கையை பாதுகாக்கக்கூடியவர்களாகவும் நாம் இருக்க வேண்டும். அல்லாஹு ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், தளர்ந்து விடாதீர்கள், கவலைப்படாதீர்கள், நம்பிக்கை கொண்டிருந்தால் நீங்கள் தான் உயர்ந்தவர்கள் என்று. நீங்க மற்றவங்களை விட தாழ்ந்தவர்கள் கிடையாது, நீங்கள் தான் எல்லாத்தை விட உயர்ந்தவர்கள். அதனால் நீங்கள் தளர்ந்து விடாதீர்கள். உங்களுக்கு ஏற்பட்ட கஷ்டங்களுக்காக துன்பத்துக்காக நீங்கள் கவலைப்படாதீர்கள், தளர்ந்து விடாதீர்கள் என்ற ஒரு செய்தியை அல்லாஹு ரப்பல் ஆலமீன் நம்பிக்கை கொண்ட மக்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கிறோம். அப்ப நம்பிக்கை கொண்ட மக்கள் எந்த நிலையிலையும் அவர்களுடைய உள்ளத்தை உறுதித்தன்மையை குறைக்கக்கூடிய நடவடிக்கைகள் ஏற்பட்டாலும் கூட நிச்சயமாக இந்த சூழலிலிருந்து அல்லாஹ் எங்களை காப்பாற்றுவான், இந்த சூழலிலிருந்து மாறுபட்ட ஒரு சூழல் ஏற்படும், அல்லாஹ் எங்களை எல்லா நிலையிலையும் காப்பாற்றக்கூடியவனாக இருக்கிறான் என்ற உறுதியான ஒரு நம்பிக்கை நமக்கு வேண்டும். நமது நம்பிக்கையில் தளர்ச்சி வந்துவிடக் கூடாது என்பதை மூமின்கள் புரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சஹாபாக்களை பற்றி சொல்லி காட்டுகிறான். நபிமார்களுடைய ஒட்டுமொத்த சஹாபாக்களும் இந்த நம்பிக்கையை உறுதியாக வைத்ததன் காரணமாகத்தான் அவர்கள் அல்லாஹ்வுடைய விருப்பத்துக்கு ஆனா ஆளானவர்களாக இருந்தார்கள் என்ற ஒரு செய்தியை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பதிவு செய்கிறான். எத்தனையோ நபிமார்களுடன் சேர்ந்து எவ்வளவோ படையினர் போரிட்டனர். அவர்களுக்கு ஏற்பட்ட துன்பத்திற்காக அவர்கள் தளர்ந்து விடவே கிடையாது. அப்ப நபிமார்களோடு சேர்ந்து அவர்கள் பிரச்சாரம் செய்தாலோ அல்லது போரிட்டாலோ எதை செய்தாலும் அவர்களுக்கு துன்பம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த துன்பம் எல்லாம் எங்களுக்கு பெரிய விஷயமே கிடையாது. எங்கள் இறைவன் உண்மையான வாக்குறுதியை எங்களுக்கு தந்திருக்கிறான். அந்த வாக்குறுதியை நோக்கி தான் எங்களுடைய பயணம் இருக்கும் என்கின்ற நிலையில அவர்கள் தளர்ந்து விடவும் இல்லை, பலவீனப்படவும் இல்லை, பணிந்து விடவும் இல்லை என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். இதெல்லாம் தான் நமக்கு ஏற்படுகிறது. பயம் வருகிறது, தளர்ச்சி வருகிறது, அல்லது பணிந்து விடக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. நம்ம எந்த நிலையிலையும் வெல்லவே முடியாது என்கின்ற ஒரு கட்டத்துக்கு வரக்கூடியவர்களாக கூட நாம் இருக்கிறோம். அப்ப அந்த பயமே தேவை கிடையாது. நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் நீங்கள் தான் உயர்ந்தவர்களாக இருக்கிறீர்கள். சகித்துக் கொள்வோரை அல்லாஹ் விரும்புகிறான் என்று சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நீங்கள் சகித்துக் கொள்ளுங்கள், உங்களுக்கு ஏற்பட்ட துன்பத்திற்காக ஏற்படுகின்ற கஷ்டத்துக்காக சகிப்புத்தன்மையை நீங்கள் வளர்த்துக் கொள்ளுங்கள், நீங்கள் பலவீனப்பட்டு விடாதீர்கள் என்ற ஒரு நிலையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த உறுதியான நம்பிக்கையை நாம் வளர்த்து கொண்டோம் என்று சொன்னால் எந்த மாதிரியான துன்பங்கள் நமக்கு ஏற்பட்டாலும் சரி, இவர்களுடைய சூழ்ச்சியின் மூலமாக நாம் எந்த நிலையிலும் வீழ்ந்து விட மாட்டோம். நாம் நமது பாதையில் முன்னேறதான் செய்வோம். அல்லாஹ் தனது வாக்குறுதியை முழுமைப்படுத்தி இந்த மார்க்கத்தை மேலோங்கத்தான் செய்வான் என்கின்ற அந்த உறுதியான நம்பிக்கையோடு செயல்படக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். இந்த இணை வைப்பாளர்களுக்கு முஸ்லிம்களை பார்த்தாலே அவர்களுக்கு வெறுப்பு தான் ஏற்படும். ஏன்னா இந்த மார்க்கம்தான் எல்லா நிலையிலையும் சமரசம் செய்யாத ஒரு மார்க்கமாக இருக்கிறது. கொள்கை அளவில் உண்மையான மார்க்கமாக இருக்கிறது. இதனுடைய தூதர்கள் உண்மையாளர்களாக இருக்கிறார்கள், இதை பின்பற்றுபவர்கள் உண்மையாளர்களாக இருக்கிறார்கள், உண்மையை கொண்டு எல்லா விஷயத்தையும் நிறுவக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதனால் அவர்களுக்கு வெறுப்பு அதிகமாக ஆகக்கூடிய ஒரு சூழல் தான் ஏற்படும் என்று சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு ஏற்கனவே அறிவுரையை வழங்கியிருக்கிறான். திருமறை குர்ஆன்ல நீங்கள் படித்தால் தெரியும், இணை கற்பிப்போர் வெறுத்த போதிலும் அல்லாஹ் தனது மேலோங்கல் செய்வதற்காக அவனே தனது தூதரை உண்மையுடன் அனுப்பினான். உண்மைதான் அல்ல அந்த தூதருடைய முதல் அளவுகோலாக இருக்கிறது. தூதர் வந்து உண்மையை சொல்லி உங்களிடம் வந்திருக்கிறாரு, இந்த மார்க்கமும் உண்மைதான் சொல்லுது, பின்பற்றக்கூடிய நீங்களும் உண்மையாளர்களாகத்தான் இருக்கணும் என்ற ஒரு செய்தியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல நமக்கு சொல்லி காட்டுகிறான். அப்ப இந்த உண்மைதான் உங்களுக்கு பெரிய பிரச்சனையாவே இருக்குது. நீங்க பொய்யை சொன்னாலோ, சமரசம் செய்து கொண்டாலோ, அல்லது அவர்களில் ஒருவராக நீங்கள் இருந்தாலோ, பல செய்திகளை நம்ம பார்க்கிறோம். கோயில் திருவிழாக்களில் கலந்து கொண்ட இஸ்லாமிய பெண்கள் அவர்கள் வழிபட்டார்கள் அப்படின்னு சொல்லி அதை வந்து ஒரு மிகப்பெரிய மத நல்லிணக்கம் என்று ஒரு சொல்லி செய்தியாகலாம் ஆக்குறாங்களா இல்லையா? அது அவர்களுக்கு மகிழ்ச்சியை தருகிறது. அவர்களாகவே நீங்கள் ஆக வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்கள். ஆனால் ஒரு உண்மையான முஸ்லீம் வந்து அப்படி ஆக முடியுமா?
அப்படி ஆக முடியாது. ஏன்னா நீங்க உண்மையை தான், வணக்கத்திலேயும் உண்மையை தான் எடுத்துக்கொள்கிறீர்கள், உங்கள் செயல்பாடுகளிலும் நீங்கள் உண்மையாளர்களாக இருக்கிறீர்கள். அப்ப இந்த உண்மைதான் அவர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த உண்மையை உடைப்பதன் மூலமாக பொய்யை நிறுவுவதற்கு பல்வேறு விதமான முயற்சிகளை மேற்கொள்கிறார்கள். அதில் ஒரு முயற்சி தான் முஸ்லிம்களை துன்பப்படுத்த வேண்டும், தொல்லைப்படுத்த வேண்டும் என்கின்ற விதமான ஒரு முயற்சி. அப்ப இந்த முயற்சி என்பது அவர்களுக்கு வெற்றியை தருமா, தந்திருக்கிறதா என்று கேட்டால் நிச்சயமாக முழு வெற்றியை தராது. அப்பமான சில சந்தோஷங்களை வேணால் அடைந்து கொள்வார்களே தவிர அவர்களுக்கு முற்றியை வெற்றியை முழு வெற்றியெல்லாம் தராது என்பதை தான் வரலாற்று ரீதியாக நாம் புரிந்து கொள்ளக்கூடிய செய்தியாக இருக்கிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உண்மையாளர்களுக்கு வெற்றியை தான் தருவான் என்பதற்கு திருமறை குர்ஆன்ல பல உதாரணங்களை நமக்கு சொல்லி காட்டியிருக்கிறான். இப்ராஹிம் நபியுடைய வாழ்க்கை வரலாறை நாம் ஒரு அளவுகோலாக கூட எடுத்துக்கொள்ளலாம். அவங்க என்ன செய்யுங்க, ஏகத்துவ பிரச்சாரம், உண்மை செய்தியே மக்களுக்கு சொன்னாங்க. பொய்யை நீங்க வணங்காதீங்கப்பா, உண்மையை வணங்குங்க. வானத்தை பாருங்க, நட்சத்திரத்தை பாருங்க, சூரியனை பாருங்க, சந்திரனை பாருங்க, இதெல்லாம் பொய், அதெல்லாம் கடவுள் கிடையாது, நீங்க இதெல்லாம் படைச்ச இறைவனை வணங்குங்க. அந்த உண்மையை சொன்னாங்க. இந்த உண்மையை சொன்னதற்காக அவங்களுக்கு சொல்லக்கூடிய தண்டனை என்ன? நெருப்பு குண்டத்தை போட்டுட்டாங்க. நெருப்புல நெருப்புல தூக்கி இந்த இப்ராஹிமை தூக்கி போடுங்க, அந்த நமது கடவுள்களை விமர்சனம் செய்யக்கூடியவராக இருக்கிறார் என்று சொல்லி, இப்ராஹிமே உனது நிலை என்னன்னு சொல்லி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்ககிட்ட கேட்குறாங்க. நான் ஒன்றும் செய்யலைங்க, வேணா அந்த பெரிய சிலையை கேட்டு பாருங்க. சின்ன சிலையெல்லாம் உடைச்சிட்டு பெரிய சிலையை விட்டுட்டாங்க. யாரு? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அப்போ மக்கள் வந்து கேட்குறாங்க, என்ன உன்னுடைய நிலை என்ன அப்படின்னு சொன்னா, நாங்கள் ஒன்றும் செய்யலை, வேணா பெரிய சிலையை கேட்டு பாருங்க அப்படின்னு சொல்லி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. அப்போ அந்த மக்கள் கேட்குறாங்க, கல்லுக்கிட்ட போய் நாங்கள் எப்படிப்பா பேசுவோம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை இன்னைக்கு நீதிபதி கேட்டிருந்தாங்கன்னா அந்த பிரச்சனையே வந்திருக்காது. இன்னைக்கு பாபர் மசூதிக்கு ஒரு தீர்ப்பு கொடுத்தானுங்களே, அந்த நீதிமன்றம் நீதிபதியை தான் விமர்சிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. தீர்ப்பை விமர்சிக்கலாம், நீதிமன்றங்களுடைய செயல்பாட்டை விமர்சிக்கலாம் என்கின்ற அடிப்படையில் நம்ம சொல்றோம். அந்த நீதிமன்றம் குழந்தை ராமன் பேர்ல ஒரு கேஸ் போட்டீங்களாப்பா அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறாரா, ஒரு கல் வந்து பேசுமா, கேஸ் போடுமா, அந்த கேஸை யார் வாதிடுறது, அதுக்கு பின்னணியில யார் இருக்காங்க, மனுஷன் இருக்கிறாங்களான்னு சொல்லி அதை அந்த நீதிமன்றம் கேட்டுச்சுன்னு சொன்னா இது கேஸே ஆயிருக்காது முதல்ல. அப்போ அந்த வரலாற்று சொல்லப்பட்ட அந்த இணை வைப்பாளர்கள் கேட்குறாங்க, கல்லுக்கிட்ட போய் நாங்கள் எப்படி பேசுவோம், அப்படின்னு சொல்லும் போதே அவர்களுக்கு ஒரு இவற்றை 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 வணங்கியதன் மூலமாக நாம் தான் அநீதி இழைத்து விட்டோம் என்று சொல்றாங்க. அப்படியே சொல்றாங்க. திருமறை குர்ஆன்ல நீங்கள் எடுத்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் அப்படியே தலைகீழ மாறி நமது ஜென்ம தெய்வங்களை இந்த மாதிரி செய்த இந்த இப்ராஹிமுக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நெருப்பு குண்டத்துல தூக்கி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எறிகிறாங்க. அப்ப நெருப்புடைய தன்மை உங்களுக்கு எப்படி இருக்கும் உங்களுக்கே தெரியும். நெருப்பு எந்த ஒரு பொருளையும் கருக்கி விடக்கூடியதாக இருக்கும். அப்ப இந்த நேரத்துல அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எப்படி காப்பாற்றினான் என்பதுதான் நமக்கு உள்ள செய்தியாக இருக்குது. நம்ம இதை நம்பணும். இதை நம்பலன்னு சொன்னா நம்ம மூமினாவே இருக்க முடியாது. நம்ம மூமின்னு சொன்னா குர்ஆனை நம்பணும், அல்லாஹ்வை நம்பணும், மறுமையை நம்பணும், வேதங்களை நம்பணும், வேதத்தில் சொல்லப்பட்ட விஷயங்களை நம்பணும். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், நெருப்பே நீ சலாமாக ஆகிவிடு, இதமாக மாறிவிடு, இப்ராஹிமை வந்து நீ பொசிக்கிறாத, அவருக்கு இதமான ஒரு நிலையை நீ ஏற்படுத்து என்று சொல்லி அல்லாஹ் சொல்லி அதிலிருந்து நெருப்பிலிருந்து இறைவன் இப்ராஹிமை காப்பாற்றினான் என்ற ஒரு செய்தியை திருமறை குர்ஆன்ல நம்ம படிக்கிறோம். இந்த மாதிரி தான் உண்மையாளர்களை அல்லாஹ் காப்பாற்றுவான். நாமளும் உண்மையாளர்கள், உண்மைக்காக தான் நம்ம சோதிக்கப்படுகிறோம். பொய்யை நம்ம எந்த நிலையிலையும் சொல்வதற்கு தயங்குவோம், பயப்படுவோம். பொய் நமக்கான ஆயுதமே கிடையாது. பொய் தெய்வங்கள் நமக்கு உதவாது என்கின்ற நிலையில் தான் உண்மையை படைத்த இறைவனை நம்ம வணங்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். எந்த நிலையிலையும் நம்ம பொய்யை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அப்போ உண்மையாளர்களை அல்லாஹ் எப்படி காப்பாற்றுவான் என்று சொன்னால், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமா எப்படி காப்பாத்தினா அப்படிதான் காப்பாற்றுவான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமுதாயம், இதெல்லாம் திருமறை குர்ஆன்ல உள்ள விஷயம் தான் உங்களுக்கு உதாரணமாக காட்டப்படுகிறது. எடுத்து படிக்கலாம், நீங்களே எடுத்து படிக்கலாம். அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமுதாயத்தை அந்த ஃபிரௌன் என்கின்ற ஒரு கொடுங்கோலன் அவன் என்ன செய்யறான், அந்த மக்களெல்லாம் பயங்கரமாக கஷ்டப்படுத்துறான். இப்ப நம்மளை கஷ்டப்படுத்துற மாதிரி அவன் அந்த காலத்திலே கஷ்டப்படுத்தி இருக்கிறான். இன்னைக்கு நம்ம அனுபவிக்கக்கூடிய துன்பங்கள் துயரங்கள் எல்லாம் புதிதாக வந்ததெல்லாம் கிடையாது. ஏற்கனவே வரலாற்றில் ஒரு செய்யப்பட்ட செய்தி தான். இதை எப்படி உண்மையாளர்கள் எதிர்கொண்டார்கள், அல்லாஹ் எப்படி உதவி இருக்கிறான் என்கிற வரலாறு படிப்பினை எல்லாம் நமக்கு இருக்கிறது. அதனால இவர்களுடைய இந்த மாதிரியான செயல்கள் எல்லாம் நமக்கு எந்த நிலையிலையும் பாதிப்பை ஏற்படுத்தி போவதே கிடையாது. நமது இறைவன் உண்மையாளன், எங்களுக்கு உண்மையான வாக்குறுதியை தந்திருக்கிறான் என்பதுல எந்த விதமான மாற்று கருத்தும் நமக்கு கிடையாது. அப்போ அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமுதாயத்துக்கு அந்த ஃபிரௌன் என்பது மிகப்பெரிய ஒரு கெடுதலை ஏற்படுத்தக்கூடியவனாக இருந்தான்.
நான் தான் பெரிய கடவுள், நீங்க என்ன கடவுள்னு பெரிய பெரிய ஆளை சொல்லிட்டு இருக்கிறீங்க, கடவுள்னா யாருன்னுலாம் கேட்டான். கடவுள் கடவுள்னு சொல்லிட்டியப்பா மூசாவே, கடவுள்னா யாரு அப்படிலாம் கேட்டான். நான் தான் உங்களுடைய கடவுள் அப்படின்லாம் பெரிய இவன் இன்னைக்கு இவன் சொல்றதை விட பெரிய அளவுக்கு அவனே சொல்லியிருக்கிறான். அதுக்கு சொல்ல வரேன். அப்ப இவனுடைய உச்சக்கட்ட செய்தி எதுவாக இருந்துச்சுன்னு சொன்னா, அந்த மக்களை வெளியேற்றுகிறான், அடிமைப்படுத்துகிறான். ஒரு கட்டத்தில் அவர்களை கொல்வதற்காக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களுடைய சமுதாயத்திலையும் பின்தொடர்ந்து செல்கிறான். செல்லும் போது படையோ படையோடி போகிறான். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கடல்ல கடல் இருக்குது, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னா ஃபிரௌனும் அவனுடைய படையும் இருக்கிறது. இந்த நிலையில எப்படி ஒரு மூமின் மூடி இருப்பாங்க? பல்வேறு விதமான எண்ணங்கள் வந்துடும். நம்ம சாவதான் போறோம், யாரா இருந்தாலும் அப்படித்தானே நினைப்பாங்க, சாவ போறோம், எங்களை வந்து சாவதுக்கு தான் கூட்டிட்டு வந்தியா மூசாவே அப்படின்னு கூட கேட்டாங்களா இல்லையா? இங்க கடல் இருக்குது, நாங்க சாக போறோம், இந்த நிலையில என்ன முடிவு எடுக்கிறது மூசாவே, இருங்க, அல்லாஹ் வந்து எங்களுக்கு உதவுவான், நமக்கு உதவுவான்னு சொல்லி அதுக்கப்புறம் அல்லாஹ் வந்து கைத்தடியை அந்த பாறையில அடிங்க, அந்த கடல்ல அடிங்கன்னு சொல்லும்போது கடல் இரண்டாக பிளந்தது. அவர்களுக்காக ஈரமில்லாத ஒரு வழியை நாம் ஏற்படுத்தி கொடுத்தோம். அவ்வளவு பேரையும் அல்லாஹ் காப்பாற்றினான். ஃபிரௌனையும் அவனுடைய படையினரையும் அல்லாஹ் மூழ்கடித்தான். இந்த செய்தி உண்மையான செய்தி என்று நாம் நம்புகிறோம் என்று சொன்னால் இப்படித்தான் இவனுங்களும் அழிவார்கள். இப்ப நமக்கு மூமின்கள் மீது ஆதிக்கம் செலுத்தக்கூடிய நபர்கள் எப்படி அழிவார்கள் என்றால் இப்படித்தான் அழிவார்கள். இதே மாதிரி இல்லைன்னா வேற மாதிரி அல்லாஹ் ஏதாவது ஒரு மாதிரியாக ஏற்படுத்தி அல்லாஹ் மோமீன்கள் மீது தாக்குதல் தொடுக்கக்கூடியவர்களை அழிப்பான் என்பதில் எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது. அதுதான் திருமறை குரான்ல நம்ம படிக்கிறோம், பார்க்கிறோம். அப்போ இங்க முஸ்லிம்கள் வெளியேறி விடுவார்கள். வெளியேறினா அப்படி இருந்துருவார்களா? அவனுக்கு அவர்களுக்கு அவங்களுடைய இறைவன் இருக்கிறானே, எல்லாத்தையும் படைத்த இறைவன் இருக்கிறானே, அவன் தனது ஆதிக்கத்தை செலுத்துவானே. அவர்களை சோதிப்பதற்காக நீங்கள்லாம் எப்படி செயல்படுறீங்க, உங்களுடைய உறுதித்தன்மை என்ன, இதெல்லாம் சோதனைக்கு உட்பட்டு அல்லாஹ் கொஞ்சம் காலகட்டத்தை கட்டத்தை எடுத்துக்கொள்வான். ஆனால் கைவிட்டுருவானா? கைவிட்டானா? முதல்ல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமுதாயத்தை கைவிட்டானா? கடல்ல மூழ்கடிச்சு சாகக்கூடியவர்களை, ஃபிரௌனுடைய படையினரிடம் அடிபட்டு சாகக்கூடியவர்களை அல்லாஹ் மொத்தமாக அப்படியே காப்பாத்தினானா இல்லையா? எதிரிகளை தானே வீழ்த்தினா. இதுதானே நம்ம செய்தியாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதனால மூமின்கள் எந்த நிலையிலையும் நம்ம கவலையே பட தேவையில்லை. ஒரு சின்ன சின்ன தடங்கள் வேணா நமக்கு ஏற்படலாமே தவிர, அல்லது நமக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடி சொல்லி வச்ச மாதிரி செய்யறாங்களா இல்லையா? படிச்சவனும் அதை தான் சொல்றான். இன்னைக்கு ஒரு மனநிலைக்கு வந்துட்டாங்க. நம்ம கிட்ட பேசுறவங்களே நம்ம முதல்ல அண்ணன் தம்பியா பழகிட்டு இருந்தவங்க கூட இப்ப என்ன மனநிலைக்கு வராங்க, அந்த கருத்துக்கு வரக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய ஒரு நிலைமை நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த மனநிலையில மாற்றம்லாம் சமுதாயத்தில் ஏற்பட்டு இருக்கிறது. ஆனால் அழித்து விட முடியுமா? முஸ்லிம்களை மூமின்களை அழித்து விட முடியுமானா நிச்சயமாக முடியாது. இறைவன் நம்மளை காப்பாற்றுவான் என்கின்ற ஒரு செய்தியை தான் நம்ம வரலாற்று ரீதியாக பார்க்க முடிகிறது. இந்த என்ஆர்சி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சிஏஏ, என்ஆர்சி அந்த மாதிரியான சட்டங்கள் இது புதியதா நமக்கு குரான்ல பார்த்தீங்கன்னு சொன்னா ஜாலூத் என்கின்ற ஒரு கொடியவன், அந்த கொடியவன் என்ன பண்ணியிருக்கான்னு சொன்னா முஸ்லீம்களை ஊரை விட்டே வெளியேற்றிட்டான். அந்த மாதிரி ஒரு சட்டத்தை அன்னைக்கே போட்டுக்கிறாங்க. அப்போ ஜாலூத் என்கின்ற அந்த கொடியவன் முஸ்லீம்களை ஊரை விட்டே வெளியேற்றிட்டான். அப்ப வெளியூர்ல போய் உட்கார்ந்து அந்த மக்கள் அந்த அதுல ஒரு நபி இருக்கிறாங்க. அந்த நபிகிட்ட கேட்குறாங்க, இப்படி நாங்க வெளியேறி கிடக்குறாமே, எங்க பிள்ளைகள்லாம் குட்டிகள்லாம் அங்கே கிடக்குத, எங்களை இப்படி அங்கங்கேயா சிதற விட்டு க வச்சிருக்கிறானே, இதுல இருந்து எப்படி எங்களை பிள்ளை நாங்கள் மீள்றதுன்னு சொல்லி அந்த நபிகிட்ட கேட்குறாங்க. அப்போ அந்த நபி வந்து சொல்றாரு, உங்க மீது போர் கடமையாக்கப்பட்டால் நீங்க பின்வாங்காம இருப்பீங்களான்னு கேட்கிறாரு. அந்த மக்கள் சொல்றாங்க, எங்க எங்க குழந்தை குட்டியெல்லாம் நாங்கள் விட்டுக்கிட்டு இப்படி வெளியே வெளியில நாட்டை விட்டு வெளியே வந்து கிடக்குறாம நாங்கள் எப்படி பின்வாங்குவோம் அப்படிலாம் சொல்றாங்க. குரான்ல உள்ளதுதான் எடுத்து நீங்க பார்க்கலாம். நாங்கள் சொல்றதை விட இன்னும் விரிவாகவே நீங்கள் அதை அறிந்து கொள்வீர்கள். அப்போ போர் கடமையாக்கப்படுகிறது, சில நிகழ்வுகள்லாம் நடக்கப்படி நடக்கிறது. அதெல்லாம் நீங்க குரானை பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. செய்தி என்னன்னு சொன்னா, தாவூத் என்கின்ற ஒரு சிப்பாயாக இருந்தவர் வந்து அது பெரிய கொடுமை கொடுங்கோலன் ஜாலூத்தை கொண்டார் போரிலே. அப்ப சிப்பாயாக ஒரு சிப்பாயாக இருந்த தாலூத் என்கின்ற ஒருத்தர் மூலமாக தான் படை திரட்டப்படுகிறது. அதுல தாவூத் என்கிறவர் வந்து ஒரு சிப்பாய், அந்த சிப்பாய் வந்து ஜாலூத்தை கொன்றார். அதுக்கப்புறம் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நபியாக அல்லாஹ் எடுத்துக்கொண்டான். அவர்களுக்கு ஏராளமான சிறப்புகளை கொடுத்தான். அவருக்கும் அவர் பிள்ளைக்கும் மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தை கொடுத்தான். இதெல்லாம் திருமறை குரான்ல நீங்கள் படிக்கலாம். செத்து போயிட்டாங்களா? மூமின்கள் செத்து போயிட்டாங்களா? வெளியில போய் அந்த அதோடி ஒளிஞ்சு போயிட்டாங்களா? பெரிய வெற்றி கொடுத்தானே. அழிஞ்சு போனவங்க யாரு? முஸ்லிம்கள் மீது ஆதிக்கம் செலுத்தினவன் தான் அழிந்து போனான் என்பதுதான் வரலாக வரலாறாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. நீங்க திருமறை குரான்ல நன்றாகவே அதை உணரலாம், படிக்கலாம். அப்ப மூமின்கள் நிச்சயமாக காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள், அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. எவ்வளவு பெரிய ஒரு துன்பங்கள் வந்தாலும் நீங்கள் உண்மையாளராக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் தான் உயர்ந்தவர்களாக இருக்கிறீர்கள். நாம உயர்ந்தவர்கள் என்ற நம்பிக்கை என்பது நமக்கு வேணும். அதுலயே நம்ம பலவீனம் அடைஞ்சிடறோமே.
நம்ம இதை மூணாம் தரம் நாலாம் தரம் குடிக்க குடிமக்கள் மாதிரியும் தாழ்த்தப்பட்ட ஒரு சமுதாயத்திலிருந்து அதில் அப்படிலாம் இஸ்லாத்துல கிடையாது. நான் அவர்கள் என்ன மனநிலையில் இருக்கிறார்களோ, அவர்கள் பிரிச்சு வச்சிருக்கிறாங்களா கடைநிலையில உள்ளவர்கள் சொல்லி, அவர்கள் என்ன மனநிலையில் இருக்கிறார்களோ அது மாதிரியான ஒரு மனநிலைக்கு இன்றைக்கு முஸ்லிம் சமுதாயம் வந்திருக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கா இல்லையா? அப்படிலாம் ஏற்படவே கூடாது. நீங்கள் நம்பிக்கை கொண்டிருக்கிறீர்கள், நீங்கள் உண்மையாளர்கள், நீங்கள் தான் உயர்ந்தவர்கள், நாங்கள் தான் உயர்ந்தவர்கள் என்ற அந்த உறுதியான நம்பிக்கை இருக்குமே ஆனால் நிச்சயமாக அல்லாஹ் நம்மளை எல்லா நிலையிலையும் காப்பாற்றக்கூடியவனாக இருக்கிறான் என்பதை தான் திருமறை குர்ஆன்ல ஏராளமான வரலாறு சொல்றாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எந்த அளவுக்கு துன்பப்படுத்தினாங்க, அவர்களை கொலை செய்தார்கள் என்று இன்ன வரைக்கும் நம்பிட்டு இருக்கிறாங்க. ஆனா அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல என்ன சொல்றான்? நம்மளவில் அவரை கைப்பற்றி கொண்டோம், எடுத்துக்கொண்டோம், அவர் கியாமத்து நாள்ல திரும்ப வருவாரு அப்படிதானே திருமறை குர்ஆன்ல நமக்கு சொன்னான்ல. அப்போ மூமின்கள் எந்த நிலையிலையும் நீங்கள் கவலைப்படவே தேவையில்லை. அல்லாஹ் சிறு சிறு சோதனைகள் மூலம் நம்மளை சோதிப்பான். நமது உறுதியான நம்பிக்கை நமக்கு இருக்குமே ஆனால் நிச்சயமாக அல்லாஹ் நம்மளை உயர்ந்த ஒரு வெற்றிக்கு தகுதியானவராக ஆக்குவான். இந்த மாதிரி சில்லறத்தனமாக நடந்து கொள்பவர்கள் எல்லாம் அழிஞ்சி ஒளிஞ்சி போனதாகத்தான் வரலாறுகள் சொல்லி காட்டியிருக்கிறது. எல்லா இடத்துலையும் நீங்கள் பார்க்கலாம். நம்ம குர்ஆன்ல மட்டும் நம்ம உதாரணத்தை எடுத்து நம்ம பேசிட்டோம். ஆனால் வரலாற்று ரீதியாக நீங்கள் திரட்டினாங்க சரி, மிகப்பெரிய ஹிட்லர் என்று சொல்வார்கள், ஆதிக்க ஆதிக்க சக்தி முசோலி என்று சொல்வார்கள். இதெல்லாம் வரலாற்றில் எழுதி தானே வச்சிருக்கிறாங்க. மக்களை எவனா கொடுமைப்படுத்துறானோ அவனா அழிஞ்சு போவான் அப்படின்னு தானே வரலாற்று ரீதியான ஒரு செய்தியாகவே நம்ம பார்க்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு அழிவை நோக்கித்தான் அவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் நமக்கு நம்பிக்கை தரக்கூடிய ஒரு செய்தியாக இருக்க வேண்டும். நாம் தளர்ந்து விட வேண்டாம், அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் என்ற ஒரு செய்தியை உங்களுக்கு சிந்தனைக்கு தந்தவனாக இந்த முதல் உரையை நிறைவு செய்கிறேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, மூமின்களுடைய விஷயங்கள் எப்பவுமே அது வெற்றி தரக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இருக்கும். தனிநபராக சில நேரத்தில் நமக்கு தோல்வி, அதாவது உயிர் போகக்கூடிய ஒரு சோதனை ஏற்பட்டாலும் கூட, ஆனால் எத்தனையோ நபிமார்கள், அந்த நபிமார்கள் அந்த மக்களுக்கு சொல்லும் போது, பிரச்சாரத்தை செய்யும் போது அவர்களை கொலை செய்ததாகலாம் கூட திருமறை குர்ஆன்ல நம்ம படிக்கிறோம். அப்படி இருந்தாலும் கூட அதுக்கு உண்டான உண்மையான கூலியை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மறுமையில் நமக்கு தருவான். அப்ப அந்த மறுமையுடைய பரிசு என்பது சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. இந்த உலகத்துல முடிவுக்கு வந்துவிடும். மறுமை என்பது முடிவுக்கு வருமா? ஆகிரத்தை ஹைரு அபுகா, மண்மை மறுமைதான் உண்மையானதும் நிலையானதுமாகும். அங்க போயிட்டோம்னா மரணமே கிடையாது.
மரணமே இல்லாத உண்மையான ஒரு வாக்குறுதி என்பது மறுமையில நமக்கு இருக்குதா இல்லையா? முழுமையான இன்பம் இருக்குதா இல்லையா? அந்த இன்பத்தை நாம் நினைத்து கொண்டு நமது உண்மை எப்போதும் உயர்ந்து நிற்க வேண்டும். நான் உண்மையை மட்டும்தான் எடுத்துக்கொள்வேன், வணக்கத்திலும் சரி வாழ்க்கையிலும் சரி உண்மையாளராக இருப்பேன். அதில் ஏற்படக்கூடிய சோதனைகளை கஷ்டங்களை சகித்துக் கொள்வேன். என் இறைவன் அதற்கு எனக்கு அறிவுரை வழங்கியிருக்கிறான், சகித்துக் கொள்வேன். நிச்சயமாக நான் மறுமையில் என் இறைவனுடன் அந்த நன்மையை எதிர்பார்க்கிறேன். அந்த உதுமை உறுதியான நம்பிக்கையை நாம் இருந்தோம் என்று சொன்னால் வெற்றி என்பது நமக்கு தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், இந்த மறுப்பவருடைய செயல் எந்த மாதிரி இருக்குன்னு சொன்னா, அவர்கள் தனது வாய்களால் அல்லாஹ்வுடைய ஒளியை ஊதி அணைத்து விடலாம் என்று நினைக்கிறாங்க. அவர்களுடைய செயல்பாடு அப்படித்தானே இருக்குது, சில்லத்தனமாக தானே இருக்குது. ஒவ்வொரு விஷயத்துக்காக முஸ்லிம்களுக்கு கஷ்டம் கொடுக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு அவர்கள் ஒரு மாதிரியான ஒரு செயல்களை நினைக்கிறாங்க. அதோடைய பின்னணி தத்துவம் என்னன்னு சொன்னா, தனிநபராக உங்க மேல ஒரு வெறுப்பா இருக்குது. தனிநபர் வெறுப்புலாம் கிடையாது, நீங்க முஸ்லிம்களாக இருக்கிறீங்கன்னு தான் அந்த வெறுப்பே. அப்ப அல்லாஹ் என்ன சொன்னா, இவங்க வாய்களால் ஊதி இந்த மார்க்கத்தை அழிச்சிடலாம்னு நினைக்கிறாங்க. இந்த மறுப்போர் வெறுத்தாலும் அல்லாஹ் தனது ஒளியை முழுமைப்படுத்தாமல் விடவே மாட்டான் என்ற ஒரு செய்தியை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். அந்த உறுதியான நம்பிக்கையை நாம் எதிர்கொண்டவர்களாக, உண்மையாளர்களாக, சகிப்புத்தன்மை மிக்கவர்களாக, நமது வாழ்க்கையை அல்லாஹ்விடத்தில் அர்ப்பணித்தவர்களாக தொடர்வதற்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.